இந்திய குடிமக்களுக்கே பொதுவான அடையாள அட்டைன்னு சொன்னா அது ரேஷன் கார்டு தான். சாதாரணமாக ஒரு புத்தகமே ஒரு ஆண்டுக்கு மேலாக பயன்படுத்தினால் அது கிழிந்து கந்தலாகி விடுகிறது. 10 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பயன்படுத்தி வரும் ரேஷன் கார்டின் நிலையை நினைத்தால் அது பரிதாபமாக உள்ளது. இந்த நிலை விரைவில் சரியாகும். அதற்கான ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படும் என அதிகாரிகளும் திரும்ப திரும்ப உறுதிமொழி அளித்துக் கொண்டிருந்தாலும் அதற்கான முடிவு இன்னும் எட்டப்படவில்லை. தமிழகத்தில் உள்ள நியாய விலை கடைகளில் பொருட்கள் வாங்குவதற்கான குடும்ப அட்டை கடந்த 2005ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த குடும்ப அட்டை 2009ஆம் ஆண்டு வரை பயன்படுத்தும் வகையில் அச்சிடப்பட்டிருந்தது. அதன் பிறகு 2010ஆம் ஆண்டு புதிய குடும்ப அட்டை வழங்குவதற்கு பதிலாக 2010ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை ஒவ்வொரு ஆண்டும் உள்தாள் ஒட்டியபடி பழைய குடும்ப அட்டைகளையே பயன்படுத்தும் நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இதனால் பலருடைய குடும்ப அட்டைகள் கிழிந்து சிதைந்து அட்டையில் இருக்கும் குடும்பத் தலைவரின் புகைப்படம் கூட அழிந்துவிட்ட நிலையில் பரிதாபமாக காட்சியளிக்கிறது.
இது 2005ல் கொடுத்தாங்க அந்த கார்டு. ஆனால் இப்போ 2016 ஆயிடுச்சு. எங்களுக்கு கார்டு தரேன்னு சொல்லிட்டு ஸ்மார்ட் கார்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் தரல. இதிலே இன்னும் சிலிப்பு ஓட்டு வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இது வேண்டாம். இப்போ லோன் வாங்க போனான்னா கூட இதில் அத்தாச்சி இல்லைன்னு சொல்கிறாங்க. முகத்தில் இது எங்கள் அப்பாவுடைய கார்டு, எங்கள் அப்பா முகம் கூட இல்லை, இது யாருன்னு கேட்குறாங்க. எங்களுக்கே தெரியல இது யார் கார்டுன்னு. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் எங்களுக்கு இந்த கார்டு ரெடி பண்ணி கொடுங்க.
ரூபாய் நோட்டு கூட மாற்றப்பட்டாலும் ரேஷன் கார்டில் மீண்டும் உள்தாள் ஒட்டுவது என்பது சரியானது இல்லை என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
10 வருஷங்கிட்ட ஆகுது இந்த கார்டு. இதை மாத்திர மாத்திரன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை ஒன்று ஒட்டி கொடுத்துட்றாங்க. நாங்கள் ஆத்தோர பகுதியில் இருக்கிறோம். ஒரு தண்ணி மழை வந்தால் இது நாசமாக ஆயிடுது. காடு சுக்கு சுக்குலாக கிழிஞ்சு போகுது. எங்களுக்கு மெயின் எங்களுக்கு கார்டு தான். ஸ்மார்ட் கார்டு எடுத்து தரேன் நீங்கள், அதுவும் ஒன்றுமே இல்லை. நோட்டு மாற்றுறீங்க, அது மாற்றுறீங்க, கார்டை மாற்ற காணோம். ஆனால்.
ஸ்மார்ட் கார்டு திட்டம் என்பது வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் அதனை விரைவில் செயல்படுத்த வேண்டும் என்றும் உள்தாள் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் என்பதும் பெரும்பாலானோரின் எதிர்பார்ப்பாகும்.